TNPSC group 4 வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டிச்சேரியில் அடுத்தடுத்து நிறைய எக்ஸாம் வந்து வரப்போகுது. ஸோ அதுக்கு சம்மந்தப்பட்ட GK and current affairs சார்ந்த கேள்விகளை தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். மிக முக்கியமாக இப்போது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா சர்வதேச அமைப்புகள், அதாவது இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன். இதை நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. பட் இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்படியே எல்லாத்தையும் ஷார்ட் பண்ணி ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சுவிட்சர்லாந்து தலைநகரம் ஜெனீவாவில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு ஃபைனல் ஃபார்முக்கு வந்து கொண்டு வந்துடலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம வந்து சுவிட்சர்லாந்து தலைநகரம் ஜெனீவாவில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். உங்களுக்கே நல்லா தெரிஞ்ச வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார நிறுவனம், உலக வானிலை அமைப்பு, சர்வதேச தொழிலாளர் கூட்டமைப்பு, அதுக்கப்புறம் மிக முக்கியமாக விப்போ, அதாவது World Intellectual Property Organisation. World Intellectual Property Organisation அப்படின்னா என்னென்னா, இன்டலெக்சுவல்னால் என்ன, அறிவாக இருக்கிறதுன்னு அர்த்தம். ப்ராப்பர்ட்டினா என்ன, சொத்து. ஸோ ரொம்ப சிம்பிள், உலக அறிவுசார் சொத்து அமைப்பு. இதுவும் சுவிட்சர்லாந்து தலைநகரம் ஜெனீவாவில் தான் இருக்குது. அது இல்லாமல் மிக முக்கியமான International Committee of Red Cross, உலக செஞ்சிலுவை சங்கம், உலக செஞ்சிலுவை சங்கம், இதனுடைய தலைமையிடமும் ஜெனீவாவில் தான் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா European Organisation for Nuclear Research, அணு ஆராய்ச்சிக்கான ஐரோப்பிய அமைப்பு, இதனுடைய தலைமையிடமும் சுவிட்சர்லாந்து தலைநகரம் ஜெனீவாவில் தான் இருக்குது. அப்போ ஜெனீவாவில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக சுகாதார நிறுவனம், உலக வானிலை அமைப்பு இல்லைனா உலக வானிலை நிறுவனம், அப்புறம் சர்வதேச தொழிலாளர் கூட்டமைப்பு, அதுக்கப்புறம் வேர்ல்டு இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ஆர்கனைசேஷன், உலக அறிவுசார் சொத்து அமைப்பு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உலக செஞ்சிலுவை சங்கமும் ஜெனீவாவில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் அணு ஆராய்ச்சிக்கான ஐரோப்பிய அமைப்பு, அணு ஆராய்ச்சிக்கான ஐரோப்பிய அமைப்பும் சுவிட்சர்லாந்து தலைநகரம் ஜெனீவாவில் தான் இருக்குது. இதை தெளிவுபடுத்திடணும் இப்போ. ஓகேங்களா? இப்போ தெளிவாக இருந்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு அமைப்பை கேட்குறாங்க, ஜெனீவா அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெனீவாவில் உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு தெளிவாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆன்சரை வந்து அந்த ஆப்ஷனை வந்து ஒரு மினிமம் ஒரு ஆப்ஷன்லேருந்து ரெண்டு ஆப்ஷனை ரிஜெக்ட் பண்ணிடலாம். அப்போ தெளிவாக இருந்துங்க. ஓகேங்களா? என்னது? உலக சுகாதார நிறுவனம், உலக வானிலை அமைப்பு, சர்வதேச தொழிலாளர் கூட்டமைப்பு, அதுக்கப்புறம் உலக அறிவுசார் சொத்து மதிப்பு, உலக அறிவுசார் சொத்து அமைப்பு, அதுக்கப்புறம் உலக செஞ்சிலுவை சங்கம், அணு ஆராய்ச்சிக்கான ஐரோப்பிய அமைப்பு, அணு ஆராய்ச்சிக்கான ஐரோப்பிய அமைப்பு. இது எல்லாத்துடைய தலைமையிடம் சுவிட்சர்லாந்து தலைமையிடம் ஜெனீவாவில் இருக்குது. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா International Atomic Energy Agency, IAEA அப்படின்னு சொல்லுவாங்க. If I for ஐனாவே பொதுவாக அமைப்பு சார்ந்த கேள்விகள்னால் இன்டர்நேஷ்னல் தான் வரும். ஓகேங்களா? ஏ அது அப்படின்னா ஒன்று அட்டாமிக்காக இருக்கும், இல்லைனா வந்து அட்டாமிக் எனர்ஜியாக இருக்கும், இல்லைனா வந்து அக்ரிகல்ச்சரலாக இருக்கலாம், இல்லை ஆர்ச்சரியாக இருக்கலாம். ஸோ அதனால் அந்த இடத்துல வந்து நம்ம எதுவுமே போட்டு குழப்பிக்கூடாது. அப்போ இன்டர்நேஷ்னல் IAEA அப்படின்னா என்னென்னா தெளிவாக வச்சுங்க, International Atomic Energy Agency. International Atomic Energy ஏஜென்சினா என்னது? சர்வதேச அணுசக்தி கூட்டமைப்பு. இந்த சர்வதேச அணுசக்தி கூட்டமைப்பும் அதுக்கப்புறம் மிக முக்கியமாக ஒபெக். ஒபெக் அப்படின்னா என்னென்னா Organisation of Petroleum Exporting Countries. Organisation of Petroleum Exporting Countries, அதாவது எண்ணெய் மற்றும் பெட்ரோலியம் ஏற்றுமதி நாடுகளின் கூட்டமைப்பு. அதாவது இந்த கச்சா எண்ணெய் ஏற்றுமதி பண்ணுறாங்க இல்லையா, அந்த அவங்க மட்டும் ஒரு கூட்டமைப்பு வச்சுருக்காங்க. அதை தான் ஒபேக் அப்படின்னு சொல்லுவாங்க. Organisation of Petroleum Exporting Countries அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆஸ்திரியா தலைநகர வியன்னாவில் என்ன இருக்குது அப்படின்னா ரெண்டு அமைப்புகள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச அணுசக்தி அமைப்பும், அதுக்கப்புறம் எண்ணெய் மற்றும் பெட்ரோலியம் ஏற்றுமதி நாடுகளின் கூட்டமைப்பு வந்து இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்போது தெளிவாக வச்சுங்க, ஆஸ்திரியாவில் என்ன இருக்குது, வியன்னாவில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோல் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. பெட்ரோலியம் எக்ஸ்போர்ட்டிங் கண்ட்ரிஸ் அந்த கூட்டமைப்பு வந்து அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் அணுசக்தி அமைப்பு, சர்வதேச அணுசக்தி அமைப்பும் அங்கே தான் இருக்குது. அணுசக்தி பெட்ரோல் இது ரெண்டுமே இப்போதைக்கு நீங்கள் என்ன ஞாபகம் வரணும் அப்படின்னா ஆஸ்திரியா ஞாபகம் வரணும். அணுசக்தி பெட்ரோல் வந்து ஆஸ்திரியாவில் வந்து ஞாபகம் வரணும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்தில் லாசேன் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அதை பொறுத்த வரைக்கும் கீவேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட, அதாவது ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட கூட்டமைப்பு எல்லாமே எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட கூட்டமைப்பு எல்லாமே சுவிட்சர்லாந்தில் லாசேன் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. சில விதிவிலக்கு இருக்குங்க, ஆனால் பொதுவாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இதை எல்லாத்தையும் நம்ம தெளிவுபடுத்திட்டாலே ஆன்சர் ரிஜெக்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இங்கே பாருங்களேன், இன்டர்நேஷ்னல் ஆர்ச்சரி ஃபெடரேஷன், உலக வில்வித்தை கூட்டமைப்பு, அதுக்கப்புறம் International Boxing Federation, International Golf Federation, International Hockey, International Chess Federation, International Table Tennis, International rowing, அதாவது படகு இருக்கு இல்லையா, இது எல்லாத்துக்குமே சர்வதேச கூட்டமைப்பு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்தில் லாசேனில் இருக்குது. சரி, அது பேஜ் மாறினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நல்லா கேட்டுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆர்ச்சரி, சர்வதேச ஆர்ச்சரி ஃபெடரேஷன், சர்வதேச வில்வித்தை கூட்டமைப்பு எங்கே இருக்குது அப்படின்னா சுவிட்சர்லாந்தில் லாசேன் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ஓகே, வில்வித்தைக்கு, பாக்ஸிங், அப்புறம் கோல்ஃபு, அப்புறம் இந்தியாவுடைய தேசிய விளையாட்டு ஹாக்கி, செஸ்ஸுக்கு, ஓகேங்களா. அப்புறம் டேபிள் டென்னிஸுக்கும் அங்கே தான் இருக்குது. எங்கே இருக்குது? டேபிள் டென்னிஸுக்கும் அங்கே தான் இருக்குது. ஆனால் டென்னிஸுக்கு அங்கே கிடையாது. தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். டேபிள் டென்னிஸுக்கு சுவிட்சர்லாந்தில் லாசேன் அப்படிங்கிற இடத்துல தான் கூட்டமைப்பு அமைப்பு வந்து இருக்குது. ஓகேங்களா. அப்புறம் ரோவிங்னா படகு போட்டிக்கும் ஒரு சர்வதேச கூட்டமைப்பு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் சுவிட்சர்லாந்தில் லாசேன் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ஸோ சுவிட்சர்லாந்தில் லாசேன் அப்படிங்கிற இடத்துல என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்ச்சரி, பாக்ஸிங், கோல்ஃப், ஹாக்கி, chess, table tennis, அப்புறம் ரோவிங் படகு போட்டி, இது எல்லாத்துக்கும் அங்கே இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரான்ஸ் தலைநகரம் பாரிஸில் என்னென்னலாம் இருக்குன்னா நல்லா தெரிஞ்ச யுனெஸ்கோ. யுனெஸ்கோ தலைமையிடம் எங்கே உள்ளது அப்படின்னா பாரிஸில் இருக்குது. பிரான்ஸ் தலைநகரம் பாரிஸில் இருக்குது. யுனெஸ்கோனா என்னென்னா தமிழில் ஐக்கிய நாடுகளின் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சாரம், ஓகே, கலாச்சாரத்தின் அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஐக்கிய நாடுகளின் கல்வி, அறிவியல், பண்பாட்டு நிறுவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் United Nation Educational Scientific and Cultural Organisation அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதனுடைய டைரக்டராக ஆண்ட்ரி அசௌலே இருக்கிறார். யுனெஸ்கோவுடைய டைரக்டராக இப்போ யார் இருக்கா? ஆண்ட்ரியா இருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா, ஆண்ட்ரி அசௌலி அப்படிங்கிறது. அடுத்து OECD. அதேமாரியே இப்போ பாருங்களேன், OECDனா என்ன அப்படின்னா Organisation of Economic Cooperation Development அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பொருளியல் கூட்டுறவு மற்றும் வளர்ச்சிக்கான அமைப்பு, அதுவும் பிரான்ஸில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் IAU வானியல் சம்மந்தப்பட்ட அமைப்பு, இன்டர்நேஷ்னல் அஸ்ட்ரானாமிக்கல் யூனியனும் பிரான்ஸில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் எனர்ஜி ஏஜென்சி, சர்வதேச ஆற்றல் நிறுவனம், இதுவுமே பிரான்ஸில் தான் இருக்குது. ஸோ பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னலாம் ஞாபகம் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வதேச ஆற்றல் நிறுவனமும் அங்கே தான் இருக்குது, சர்வதேச வானியல் நிறுவனமும் அங்கே தான் இருக்குது, அதுக்கப்புறம் யுனெஸ்கோ அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ் அண்ட் கோஆப்ரேட்டிவ், ஓகே, பொருளியல் மற்றும் கூட்டுறவு வளர்ச்சிக்கான அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பொருளியல். அப்போ எக்கனாமிக்ஸ் அப்படின்னா இப்போதைக்கு பிரான்ஸ் தலைநகரம் பாரிஸு வரணும். எக்கனாமிக்ஸ் சார்ந்த ஒரு அமைப்பு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் பிரான்ஸ் வந்து இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெல்ஜியம் தலைநகரம் ப்ரூசல்ஸ். ரொம்ப ரொம்ப முக்கியமான அமைப்பு இங்கே தான் இருக்குது. நேட்டோ. இப்போ ரீசெண்டாக போலீஸ் எக்ஸாமில் போலீஸ் கான்ஸ்டபிள் பிசியில் வந்து கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா நேட்டோவில் 31வதாக சேர்ந்த உறுப்பு நாடு எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நேட்டோனா என்ன ஃபர்ஸ்ட் அப்படின்னா நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன், வடக்கு அட்லாண்டிக் ஒப்பந்த அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய தலைநகரமும் பெல்ஜியம் தலைநகரம் ப்ரூசல்ஸில் வந்து இருக்குது. அப்புறம் ஐரோப்பிய அமைப்பு இருக்கு இல்லையா, ஒட்டுமொத்த ஐரோப்பிய ஒன்றியம், அதனுடைய தலைமையிடமும் பெல்ஜியம் தலைநகரம் ப்ரூசல்ஸில் தான் இருக்குது. சரிங்களா? அப்போ நேட்டோ எங்கே இருக்குது அப்படின்னா பெல்ஜியத்தில் இருக்குது, தலைமையிடம் பெல்ஜியத்தில் வந்து இருக்குது. அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம், கனடாவுடைய தலைநகரம் ஓட்டவா. ஆனால் கனடாவில் முக்கியமான ஒரு இடம் வந்து மான்ட்ரியால் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மான்ட்ரியாலில் வந்து ஒரு 3 முக்கியமான அமைப்புகள் இருக்குது. அதை சிம்பிளாக பாருங்களேன், வாடா, ஓகே, வாடா, IATA, ICAO. Okay, வாடா, IATA, ICAO அப்படின்னா என்னென்னா, வாடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா W for world, A for anti, D for doping agency. Okay, anti doping அப்படின்னா என்ன அர்த்தம்? உலக ஊக்கு மருந்து எதிர்ப்பு, அதுக்காக ஒரு அமைப்பு வந்து இருக்குது. ஊக்க மருந்து எதிர்ப்பு அமைப்பு எங்கே இருக்குன்னா கனடா தலைநகரம் மான்ட்ரியாலில் இருக்குது. அதாவது ஊக்க மருந்தே அவங்களுக்கு பிடிக்காதுன்னு வச்சிங்களேன் கனடாவில். அப்போ ஊக்க மருந்து எதிர்ப்பு அமைப்பு வந்து எங்கே இருக்குது? கனடாவில் இருக்குது. அடுத்து IATA, அதாவது சர்வதேச வான் போக்குவரத்து சங்கம், சர்வதேச வான் போக்குவரத்து சங்கம், இன்டர்நேஷ்னல் ஏர் டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன், அதுவும் வந்து கனடா தலைநகரம் கனடா மான்ட்ரியாலில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் கடைசியாக இன்டர்நேஷ்னல் சிவில் அசோசியேஷன் ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்க.
சர்வதேச சிவில் சங்க அமைப்பு, இதுவும் கனடா மான்ட்ரியாலில் தான் இருக்குது. அப்போ கனடாவில் இந்த வாடா அப்படிங்கிறது வந்து ரீசெண்டாக கேட்டிருக்காங்க. வடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஆன்டி டோப்பிங் ஏஜென்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சர்வதேச ஊக்க மருந்து எதிர்ப்பு அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஊக்க மருந்து அவங்களுக்கு பிடிக்காது கனடா. அதுக்கப்புறம் வந்து ஏர் டிரான்ஸ்போர்ட்டில் பெருசாக நல்லா இருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுங்க, சும்மா வச்சுக்கோ. ஓகேங்களா? சர்வதேச வான் போக்குவரத்து சங்கம் அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுங்க. ஓகே, வான்வழி போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்தியன் ஜியாகிரஃபியில் 10th ஸ்டாண்டர்டில் படிச்சிருப்பீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம் அது. போக்குவரத்து அப்படிங்கிற ஒரு லெசன் வந்து இருக்கும் இல்லையா? இந்தியாவுடைய டிரான்ஸ்போர்ட் அண்ட் கம்யூனிகேஷன், மக்கள் தொகையை பற்றி சொல்லியிருப்பாங்க, செக்ஸ் ரேஷியோ இதெல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க. நன்றி, வணக்கம்.